இன்னொரு மூலிகை பாருங்க, பக்கத்துலேயே இருக்குது. இன்னும் அருமையான சமாச்சாரம் தெரியுமா? இங்கே ஒன்று கிடக்கு பாருங்கள். இந்த இரும்பு சத்து, தாமிர சத்து, விட்டமினில் வந்து பார்த்திங்கன்னா iron content, copper content, magnesium இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அத்தனையும் உள்ள ஒரு பொருளுங்க. இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதவிடா தள்ளி போயிடும், அதெல்லாம் ஒரு 10 நாளில் வந்துடும். karuveppilai இன்னும் அருமையான சமாச்சாரம் தெரியுமா? இங்கே ஒன்று கிடக்கு பாருங்கள், karuveppilai. இந்த karuveppilai Thogayal வந்துங்க, இந்த இரும்பு சத்து, தாமிர சத்து, விட்டமினில் வந்து பார்த்திங்கன்னா iron content, copper content, magnesium இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அத்தனையும் உள்ள ஒரு பொருளுங்க. karuveppilai வந்து பெரிய கற்ப மூலிகை, பெரிய கற்ப மூலிகை. கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துவதில் மிக அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த karuveppilai செய்கிறது. இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதவிடா தள்ளி போயிடும், கருப்பையில் கட்டிகள் இருக்கும், மாதவிடாயே வராது, மாதவிடாயே வராது. இந்த கருவேப்பிலையை கிள்ளிக்குங்க, அப்படி கிள்ளிக்குங்க. கிள்ளிட்டு நல்லா அலசிடுங்க. அலசிட்டு நிழல் காய்ச்சல், நிழலில் தான் காயணும், நிழலில் தான் காயணும். நிழல் காய்ச்சல் பண்ணிவிட்டு இதை அரைச்சி வச்சுக்கோங்க. karuveppilai பொடியை கடையில் வாங்காதீங்க, இதை அரைச்சி வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு 50 கிராம் 100 கிராம் karuveppilai பொடி, 100 கிராம் கருப்பட்டி, நல்ல கருப்பட்டி, நல்ல கருப்பட்டினா குறைஞ்சபட்சம் 500 ரூபா இருக்கும், 400 ரூபாய்க்கு மேலே தான். இதை ரெண்டுத்தையும் போட்டு உரலில் இடிக்கணும். இடிலேகியம்னு சொல்லுவாங்க அதுக்கு. karuveppilai பொடியையும் இந்த கருப்பட்டியும் ரெண்டுத்தையும் போட்டு இடித்து அதை நல்லா உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்த உடனே ஒரு நெல்லிக்காய் உருண்டை வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. ரொம்ப நாள் மாதவிடாய் போகாமல் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு 10 நாளில் வந்துடும். மாதவிடாய் எளிமையாக வந்துவிடும். தொடர்ச்சியாக ஒரு 3 மாதங்கள் அப்படி சாப்பிட்டோம்னா சீரற்ற மாதவிடாய் சீராக வர ஆரம்பிக்கும். இந்த karuveppilai இடிலேகியத்தில் karuveppilai வீட்டிலேயே நீங்கள் நிழலில் காய வச்சு அரைச்சி வச்சுக்கணும். 100 கிராம் karuveppilai பொடி, 100 கிராம் கருப்பட்டி, அதுவும் உயர்ந்த தரமான கருப்பட்டி, ரெண்டுத்தையும் போட்டு உரலில் இடிக்கணும். இடித்து அதை எடுத்து வச்சுக்கிட்டு தினந்தோறும் ஒரு நெல்லிக்காய் உருண்டை அளவு காலையில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதவிடாய் சீராகிவிடும். ரொம்ப மாதமாக மாதவிடாய் போவாருங்களுக்கு இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், கருவேப்பிலையில் துவையல் சாப்பிடுங்க. நாம் karuveppilai இல்லாமல் யாருமே வந்து சமையலே செய்ய மாட்டாங்க. karuveppilai இல்லாமல் யாருமே சமையல் செய்ய மாட்டாங்க. ஆனால் உணவில் இருந்தால் அப்படி தூக்கி அப்படி போட்டுருவோம். அதை மென்று சாப்பிடுங்க. இந்த கருவேப்பிலையை நல்லா மென்று சாப்பிடுங்க. உணவில் இருக்கிற கருவேப்பிலையை நல்லா மென்று சாப்பிடுங்க. இந்த கருவேப்பிலையில் நிறைய வந்து ஆங்கிலத்தில் ஃபைட்டோ கெமிக்கல், நிறைய மூலக்கூறுகள், இதயத்தில் உள்ள கொழுப்புகளை கரைக்கக்கூடிய நல்ல மூலக்கூறுகள் இருக்குது. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க karuveppilai. இதயத்தை அப்படி பாதுகாக்கும். இங்கேருந்து ஆஸ்திரேலியா karuveppilai போய் அங்கேருந்து மாத்திரையாகி 3000 விற்கிறான், 60 மாத்திரை நமக்கு. பார்த்துங்க. அதில் this is best for diabetic, this is best for heart disease அப்படின்னு போடுறான்.
டயபெட்டிஸுக்கும் நல்லது, ஹார்ட்டுக்கும் நல்லது. karuveppilai யை நீங்கள் எந்த வடிவத்தில் உணவாக உள்ளே செலுத்தினாலும் உங்கள் இதயம் பலப்படும், நீரிழிவு நோய் வராமல் தடுக்கும், இரத்தத்தை விருத்தி செய்யும், இரத்தத்தை சுத்தம் செய்யும், மிகுதியாக உள்ள கொழுப்புகளை, கெட்ட கொழுப்புகளை கரைக்கும் அத்தனை மூலக்கூறுகளும் karuveppilai யில் உள்ளது. அதையும் பயன்படுத்திங்க.